குறவர் கொன்ற குறைக்கொடி நரைப்பவர் நறுங்காழ் ஆரம் சுற்றுவன அகைப்ப. குறவர் கொன்ற குறைக்கொடி அப்படின்னா மலையில் வாழக்கூடிய அந்த மக்கள் அங்கிருக்கக்கூடிய மரங்களில் படர்ந்திருக்கக்கூடிய அந்த செடிகளை கொடிகளை வளர்க்கக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனமாகவோ அல்லது வேறு அதாவது கூரை வேய்வது போன்ற அது மாதிரியான தேவைகளுக்காகவும் அதை வெட்டுவதுண்டு. அப்படி வெட்டின உடனே அந்த கொடி அப்படியே இறந்து போயிடுறதில்லை. அது என்ன ஆகும்? துளிர்க்க ஆரம்பிக்கும். துளிர்த்து பக்கத்தில் என்ன மரம் இருக்குதோ அந்த மரத்தில் படர ஆரம்பிக்கும். இங்கே என்ன சொல்றாருன்னா புலவர், சந்தன மரம் இருக்கின்றது, நல்ல வைரமேறிய சந்தன மரம் இருக்கின்றது. அந்த சந்தன மரத்தை சுற்றி குறவர் கொன்ற குறைக்கொடி, அதாவது மலையில் வசிக்கக்கூடியவர்கள் வெட்டிய அந்த கொடியினுடைய மீதி இருக்கக்கூடிய பாகம் அதிலிருந்து துளிர்த்து துளிர்த்து அந்த மரத்தை, சந்தன மரத்தை சுற்றி மீண்டும் வளர்கிறது. அதுபோன்ற ஒரு காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். சந்தன மரம் ஏற்கனவே வாசனையுடைய மரம். இந்த கொடியை கூட என்ன சொல்றாருன்னா நரைப்பவர் அப்படிங்கிறாரு. அதாவது நரைப்பவர் அப்படின்னா ஒரு நறுமணத்தை உடைய அந்த கொடிங்கிறாங்க. அந்த கொடி என்ன கொடிங்கிறது தெரியல. ஆனால் சந்தன மரம் மணம், அது மேலே அந்த கொடி மணத்தை கொடுக்கக்கூடிய கொடி, அந்த ஏரியாவே அந்த பகுதியை எவ்வளவு வாசனை மிகுந்ததாக எவ்வளவு இனிமையாக இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க.